சின்னதாக ஒரு காதுகுத்து ஃபங்க்ஷன், அதுக்காண்டி தான் நம்ம பனிக்கம்பட்டி வரையில் வந்திருந்தோம். பையன் நம்மளை பேக்கரி கூட்டிகிட்டு வந்துட்டு பப்ஸா சாப்பிடுங்க ப்ரோ, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்கன்னு வாங்கி கொடுத்துட்டு நம்ம வீடியோ பார்க்குற அண்ணன் வந்துருந்தாங்க. அவங்களோட பார்த்தீங்கன்னா வீடியோவில் எடுத்துக்கிட்டு சரி வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. வேலையை அடிச்சுட்டு சின்னதாக ஒரு ரெஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்ன வேலைனா காதுகுத்து விழா ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் இங்கேருந்து சீரை கொண்டு போயிட்டு கோயிலில் வச்சுட்டு கோயிலேருந்து சாமி கும்பிட்டு வீட்டில் விட்டுட்டு வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக காது குத்துற இடத்துக்கு வரணும். அவ்வளோதான். சாமியெல்லாம் கொண்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு உள்ள என்ட்ரி ஆகிட்டு சீரெலாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப காது குத்துற இடத்துக்கு நடந்து வந்தோம். மொட்டைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றா நின்றுட்டு இருந்தாங்க. காது குத்துற மொட்டைஸ்லாம் இவங்க தான். இவங்களுக்கு தான் ஃபங்க்ஷனே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பராக பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருந்தது. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாருமே ஜாலியாக இன்றைக்கி சிரிப்பு அடக்கவே முடியல, எல்லாருக்குமே அப்படி ஒரு சிரிப்பு. ஜீவாவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உச்சக்கட்ட சிரிப்புலாம் வேறு வந்தது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. சரி, அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் சூப்பராக போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் விழா பார்த்தீங்கன்னா சூப்பராக முடிஞ்சது காது குத்து விழா. சாப்பாடுக்கான டைம் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட உள்ள என்ட்ரி ஆனால் கும்பல். இந்த கும்பலாம் தாண்டி பார்த்தீங்கன்னா சாப்பாடு உட்காந்தா அதில் தான் என்ன ஹைலைட்டாக நம்ம ப்ரோ சிலையெல்லாம் வச்சுட்டு சாப்பாடெலாம் போட்டுட்டு இதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா சிக்கனு மட்டன் எல்லாத்தையுமே நவுத்தி விட்டோம். நம்ம ப்ரோ தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இப்போ வருவார் கொஞ்ச நேரத்தில். சிக்கன் மட்டன் எல்லாத்தையுமே போட்டு எல்லாத்தையுமே தட்டி விட்டோம். சாப்பாடை போட்டு விட்டு அதில் பார்த்தீங்கன்னா ரைஸு குழம்பு எல்லாத்தையுமே போட்டு பாத்தி கட்டி அடித்து நவுத்தி விட்டோம். பக்காவாக இருந்தது. சரி, கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரோ வந்துட்டு என்ன வேணும்னு கேளுங்க ப்ரோ, எல்லாமே பார்த்துக்கணும் அப்படின்னு நம்ம ப்ரோ தான் கவனிச்சுட்டாரு. லாஸ்ட்டாக ரசத்தில் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா மோர் கொடுத்துருந்தாங்க. மோரா தயிரானு தெரில, சரியான திக்னஸ். அப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம சாப்பிட்டு வரப்போ ஒரு ஜூஸ் ஒன்று பசங்களோட போட்டுட்டு முசிறி வந்து ஒரு பேக்கரியில் சூப்பரான ஜூஸு பார்த்தீங்கன்னா முலாம்பழத்தில் பாலை ஊற்றி கொடுத்துருந்தாங்க. பக்காவாக இருந்தது. இங்கே ஜூஸை போட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக டாட்டா போட்டு கிளம்பியாச்சு.